ஸ்பெஷல் மசாலா வதக்கி அரைச்சி எந்த மீன் வாங்கினாலும் இது போல் மீன் குழம்பு செய்து பாருங்கள். இதுக்கு ஸ்பெஷலாக ஒரு தாளிப்பும் கொடுத்துருக்குறேன். அந்த தாளிப்பு தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கையிலே இன்றைக்கே மீன் வாங்கி செய்யணும் போல் தோணுதா உங்களுக்கு? கண்டிப்பாக எந்த மீன் வாங்கினாலும் இதே மசாலா கொடுத்து செய்து பாருங்கங்க. செம்ம சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ அதுக்காக பாறை மீன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பாறை மீன் சொல்லுவாங்க. அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். என்கிட்ட காஷ்மீரி மிளகாத்தூள் இருக்கிறதுனால சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இல்லாட்டினா நீங்கள் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கலர் கொடுக்கும் நல்லா, ஆனால் காரம் இருக்காது. அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருந்த மீனுடைய அளவு பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து பூண்டு வந்து ஒரு பத்து பல் போல் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் சின்ன வெங்காயம் நூறு கிராம் அளவுக்கு நான் தோல் உளிச்சு வச்சுருந்தேங்க. அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயமும் பூண்டும் லைட்டாக நல்லா வதங்கி பச்சை வாசம் போகட்டும். இப்போ இது போல் பச்சை வாசம் போன உடனே மூணு பழம் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தக்காளி லைட்டாக வதங்கி வரணும். தக்காளி நல்லா பச்சை வாசம் போக லைட்டாக நல்லா வதங்கி வரணுங்க. தக்காளி நல்லா வதங்கணும்னு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு மசாலா வந்து சேர்க்கணும். குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நான் குழம்பு மிளகாத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. மீன் குழம்புக்கு இது போல் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் அதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கொஞ்சம் ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைக்கணுங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ வந்து புளி வந்து நான் ஊற போட்டுக்கிறேன். புளி ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி வந்து ஊற போட்டுக்கிறேங்க. இந்த அளவு புளி வந்து கரெக்டாக இருக்கும் இந்த குழம்புக்கு. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி கடலெண்ணெயில் தான் செய்கிறேன். நீங்கள் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எதில் வேணாலும் செய்யலாம். இப்போ இதில் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு ரெண்டாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சும்மா ஒரு அஞ்சாறு வெங்காயம் தட்டி கூட சேர்த்துக்கலாம். உரல் இருந்தால் நான் நறுக்கி தான் சேர்த்துருக்கேன். லைட்டாக வதங்கட்டும். கொஞ்சம் லைட்டாக செவந்து வதங்கட்டுங்க. இது போல் செவந்து வதங்கினோடனே இதில் ஒரே ஒரு பழம் தக்காளி வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். தக்காளி நான் ஏற்கனவே மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கேங்க பொடியாக நறுக்கி. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேங்க.
காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்க்கறதுனால நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இது போல் எண்ணெயில் சேர்க்கறதுனால நல்ல குழம்பு கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்ககிட்ட காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லாட்டினா தனி மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க அந்த வதக்குனேன் பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம், அதை வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நெய்ஸாக அரைச்சிருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவு தேவைப்படுதோ அந்த அளவு சேர்த்துக்கோங்கங்க. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் வேறு சேர்த்துருக்கேன், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே மீனில் வேறு உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பை மீடியமாக வச்சு கொதிக்கட்டும். இந்த பச்சை வாசம் போகணும் கொஞ்சம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து புளி வந்து சேர்க்கணுங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் புளி வந்து கரைசல் வந்து சேர்த்துக்கிறேன். புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி வந்து நாலு பழம் சேர்த்துருக்கறதுனால புளி கொஞ்சம் கம்மி பண்ணியே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு புளிப்புக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி புளி தண்ணி சேர்த்துட்டு ரெண்டாவது தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிறேன். குழம்புடைய திக்னஸ் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த டைம்லேயே வந்து தண்ணி கரெக்டான தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். கொதித்து வரும்போது இன்னும் கொஞ்சம் திக்காய் வரும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கொதித்து வரட்டும். இந்த புளியோட பச்சை வாசம் போகணும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறேன். அடுப்பை மீடியமாக தான் வச்சுருந்தேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு.
நம்ம சேர்த்த அந்த புளியுடைய பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் மீன் சேர்த்துக்கிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த மீனை வந்து இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய மீன் வாங்கினீங்கன்னா அதுலேயும் இதே போல் குழம்பு செய்து பார்க்கலாம். பொடி மீன் வாங்கினீங்கன்னா அதுலேயும் செய்து பார்க்கலாம். எந்த மீன் வாங்கினாலும் இந்த டைப்பில் செய்து பாருங்கள். குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க.
நம்ம மீனில் இது போல் உப்பு மிளகாலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சதுனால இந்த மீன் குழம்பு செய்த உடனே சாப்பிடலாம். இப்போ மீனை ஃபுல்லாக சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க.
மீன் குழம்பு எப்படி வச்சாலுமே சூப்பராக இருக்கும். அதுவும் இது போல் ஸ்பெஷலாக மசாலா வதக்கி அரைச்சி ஸ்பெஷல் தாளிப்பை கொடுத்து செய்தீங்கன்னா இன்னும் அட்டகாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க.
இப்போ பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் கீராம தான் சேர்க்கணும்.
பச்சை மிளகாய் நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம். நான் வந்து லாஸ்ட்டாக சேர்க்குறேன். லாஸ்ட்டாக சேர்க்கறதுனால நல்ல டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இப்போ மூடி போட்டு அடுப்பை மீடியமாக வச்சு பத்து நிமிஷம் வந்து லைட்டாக அந்த மீனை வேக வச்சுக்கிறேங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் வேக வைக்கணும். அப்போ தான் நான் சேர்த்துருக்க இந்த பாறை மீன் வந்து கரெக்டாக வெந்து வரும். நீங்கள் பொடி மீன் சேர்த்துருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்தது போல் வேக வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதை இறக்கி வச்சுட்டு இப்போ ஒரு பேன் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சூடானோன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடித்த உடனே கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. வெந்தயம் வெந்தயமும் லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது மூணு நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ ஒரு நாலு போல் சின்ன வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் லைட்டாக செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கிறேங்க. இந்த தாளிப்பு தாங்க செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்புக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். என்னடா இவ்வளோ மிளகாத்தூள் சேர்க்குறேன்னு பார்க்காதீங்க. கண்டிப்பாக இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் காரம் இருக்காதுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் லாஸ்ட்டாக இது போல் சேர்க்கலாம். அப்படி இல்லாட்டினா மிளகாத்தூள் சேர்க்காம ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் தாளிப்பை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக வந்து தாளிப்பை வந்து எடுத்து குழம்புல சேர்த்துட்டேன். பார்க்கவே எப்படி தக தகன்னு இருக்குது பாருங்கள் மீன் குழம்பு. எந்த மீன் வாங்கினாலும் கண்டிப்பாக அந்த மீன் குழம்பு வந்து செய்து பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் சாதம் வைக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால சாதத்தில் ஊற்றி சாப்பிட முடியல. நீங்கள் கண்டிப்பாக செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.